Hi friends, இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ஜவ்வரிசி கேசரி செய்ய போகிறோங்க. ரவா கேசரி, சேமியா கேசரி அது போலவே இதுவும் ரொம்ப சுவையான ஒரு கேசரி வெரைட்டிங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கடைகளில் இது நைலான் ஜவ்வரிசி அப்படின்னு கிடைக்கிது. பாருங்க, இது போல் சின்னதாக இருக்கும் அது. இந்த ஜவ்வரிசியை எடுத்து நான் ஒரு 8 மணி நேரம் தண்ணீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருள்களை பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். காய்ச்சின பால் ஒரு அரை கப், கேசரி பவுடர் சிறிதளவு, முந்திரி, திராட்சை, நெய் இதெல்லாம் தேவைக்கேற்ப எடுத்திருக்கேன். 3 ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். நெய்யை ஊற்றிருக்கேங்க. நெய் உருகிடுச்சு. இப்போ முதல்ல திராட்சையை நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். திராட்சையை எடுத்துட்டு அதே நெய்யில் பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய முந்திரியை போட்டு வறுத்தரலாம். கருகிடாமல் பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. அதை எடுத்ததுக்கப்புறமா அதே நெய்யிலேயே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு தான் சேர்த்தேன், இருந்தாலும் அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அது கூடவே சேர்த்துடலாங்க. இதுக்கு இடையில நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பாலில் இந்த ஃபுட் கலரான கேசரி பவுடரை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதை இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசியோட சேர்த்துடலாம். அடுத்த சிம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்த சிம்லே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்லா கண்ணாடி போல் வெந்து வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சீக்கிரமாக சுண்டிடும். அதில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது முக்கால் பதம் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
பாருங்கள், நல்லா வெந்து மாவு போல் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். சாதாரணமாக சர்க்கரை வந்து 1லேருந்து ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 2 கப் சர்க்கரை சேர்க்கறது வழக்கம். உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயும் இதோட சேர்த்துறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கேசரி கொஞ்சம் இலகி வரும். அடுப்பு சிம்லே இருக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடி கனமான பாத்திரமாகவும் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம நெய்யில் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையை இப்போ சேர்த்துடலாம். கூடவே நான் இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்து நான் இதோட ஆட் பண்ணுறேன். பாருங்கள், சுவையான ஜவ்வரிசி கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதனால் நம்ம போடக்கூடிய புத்தம்புது வீடியோஸ் உடனே உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். இங்கே உடனடியாக அதை பார்த்துடலாம். சுவையான ஜவ்வரிசி கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறோம். அதுவரை நன்றி. Thank you.